Hi friends, welcome to Relax Recipes. காய்கறிகள் அதிகம் இல்லாதப்போ இல்லை காயே இல்லாதப்போ திருநெல்வேலியில் செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளைக்கறியும் வாழைக்காய் புட்டும் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு மசாலாவும் தேவையில்லைங்க, தனி மிளகாய் தூளே போதும். தக்காளி, வெங்காயம், தேங்காய் இருந்தால் வெள்ளைக்கறி செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் 4-5 வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் இல்லாட்டா கூட இந்த குழம்பு ருசியாக தான் இருக்கும். எண்ணெயில் கடுகு, உளுந்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். 2 பல்லாரி கொஞ்சம் அகலமான துண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். ரொம்ப பொன்முருவலாலாம் வெங்காயத்தை வதக்கக்கூடாது, லேசாக அந்த பச்சை வாடை போய் வதங்கி வந்தாலே போதும். ஒரு 4-5 வெண்டைக்காவை இந்த மாதிரி 1 இன்ச் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காய்க்கு பதிலாக முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி காயே இல்லாட்டா கூட தக்காளி, வெங்காயம், மிளகாய்த்தூள், தேங்காய் இது 4 இருந்தாலே இந்த குழம்பு சூப்பராக வந்துடும். வெண்டைக்காவோட அந்த வழுவழுப்பு குறையிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஓரளவு மசிஞ்சு வந்தாக்க தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 கப் போல் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி தண்ணி கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். இதுக்கு தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். சாம்பார் பொடியோ குழம்பு பொடியோ சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து மாறிடும். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து அந்த வெண்டைக்காய் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு 2 துண்டு தேங்காய் எடுத்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். திருநெல்வேலி சைடில் சாம்பாருக்கு வந்து தேங்காவோட ஜீரகம், சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி ஊற்றுவாங்க, நல்லா வாசமாக இருக்கும்ட்டு. ஆனால் இந்த வெள்ளைக்கறிக்கு பார்த்திங்கன்னா தனி தேங்காவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 2 துண்டு தேங்காய் கொஞ்சம் தாராளமாக தான் இதுக்கு அரைச்சி ஊற்றிக்கணும். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் வெந்துட்டு இப்போ தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சாக்கில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு குழம்பு இறக்கி வச்சிடலாம். வெள்ளைக்கறி ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் புட்டு பண்ணுறதுக்காக நான் 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்ததுனால 4 எடுத்திருக்கேன். நல்ல கல் போல் இருக்கிற வாழைக்காவாக எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு வாழைக்காவை வேக வச்சுக்க போகிறோம். நான் சின்ன சின்ன வாழைக்கான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால நான் அப்படியே முழுசாக போட்டுக்கிறேன். பெரிய வாழைக்காவாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 8 நிமிஷம் வெந்தால் போதும். நடுவில் இப்படி புரட்டி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் கருப்பானாக்கில் இன்னொரு பக்கம் புரட்டி விட்டுக்கணும். ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இறங்கணும். அதான் வாழைக்காய் வெந்ததுக்கு அடையாளம். இல்லை நம்ம வந்து அந்த சூடு கொஞ்சம் குறைஞ்சாக்கில் தோலை எடுத்து பார்த்தாலும் ஈஸியாக எடுக்க வரணும். வாழைக்காய் கொஞ்சம் ஆறுனாக்கில் தோலெல்லாம் எடுத்துடலாம்.
வாழைக்காய் தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சுருங்க. சூட்டோட துருவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக ஆகி போய்டும். கொஞ்சம் ஆறின பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய துருவலாக இருக்கிற மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கணும். கேரட் துருவலில் வச்சு நீங்கள் துருவிக்கோங்க. துருவிட்டு அதில் சின்ன கட்டி ஏதாவது இருந்தால் அதையுமே உடச்சி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு மேலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பையும் தூவிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் இதுக்கு மேலேயே நம்ம தூவி விட்டுக்கிறோம். இப்படி நீங்கள் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் போட்டு கிளறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நீங்கள் டேரெக்டாக அடுப்புலேயே உப்பு தேங்காய் துருவல் எல்லாமே நம்ம அடுப்பில் வாட்டிட்டு இருக்கையிலேயே போட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டியாக போயிடும். இதை லைட்டாக அந்த ஸ்பூனை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கணும். நம்ம வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தான். இதுக்கு காஞ்ச மிளகாய் கிடையாது. ஒரு 3 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி வரட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக வீட்டில் இந்த மஞ்சள் பொடியெலாம் சேர்க்குறது இல்லை இந்த வாழைக்காய் புட்டுக்கு. நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் வீடியோக்கு அப்படிங்கிறதுனால மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் மஞ்சள் பொடி சேர்க்காட்டாலுமே டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்ம துருவி உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காவே இதில் சேர்த்துடலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு ரொம்ப போட்டு கிளறக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம ஆல்ரெடி உப்பு, தேங்காய் துருவல் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தானே விட்டுருக்கோம். அதனால சட்டுன்னு இதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த 2 ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.